ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கள் ஊரில் ஜாலர் முஸ்தபா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து டேஸ்ட் எல்லாம் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது சிக்கன் மட்டன் எது வேணுமோ உள்ளே வச்சு டஃபிங் வச்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து டஃபிங் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கடாய் அடுப்பு வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் ஊற்றி இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் 5 நீட்டாக வாகுல வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுக்குங்க. ஒரு பெரிய கேரட்டை நான் வந்து சீவி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி, 2-3 பச்சை மிளகா நைஸாக கட் பண்ணி அதில் போட்டிருக்கோம். இவ்வளோத்துக்கும் அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். சின்ன சின்னதாக பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று அதில் சீவி போட்டிருக்கோம். கரம் மசாலா 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு போட்டிருக்கோம். இவ்வளோ தான் இதுக்குள்ளே மசாலா. இதை நல்லா கலரி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. இதை நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பு வந்து சிம்மு மீடியமில் தான் இருக்கணும், ரொம்ப ஹையாக வைக்கக்கூடாது. அதெல்லாம் தண்ணியை நம்ம ஊற்றி வேக வைக்கக்கூடாது. இது சும்மா கலரி விட்டுக்கிட்டே இருந்தால் இந்த அளவுக்கு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா கலரி இந்த அளவுக்கு பக்குவத்தில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சோம்பு பொடி போட்டுக்கலாம். சோம்பு பொடி போட்டு நல்லா வந்து கலரி விட்டுக்குங்க. இது வந்து பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, அது 1 ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டு நல்லா கலரி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம நல்லா கலரி எடுத்தது வேக வச்சுருந்தால் ஒரு புடி அளவுக்கு நம்ம பச்சை பட்டாணி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வேக வச்சு தான் நான் போட்டிருக்கேன். தனியாக வேக வச்சு அதில் சேர்த்துருக்கோம். இப்போ வேக வச்சு நான் கறி வந்து இது மட்டன் தான், அதை வந்து சின்ன சின்னதாக பீஸாக பிச்சு வச்சுருக்கேன். கட் பண்ணலை, சின்ன சின்னதாக அப்படியே தோசை திருப்பி வச்சு கொத்தி எடுத்துருக்கேன் வேக வச்சு. அதுக்கப்புறம் நம்ம மல்லித்தழை தூவி இறக்குனா அவ்வளோதான், டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. கலரி விட்டு தனியாக எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். உள்ளே வைக்கிற டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மாவு ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு முட்டையை நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டை ஊற்றினதுமே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு பொடி போட்டிருக்கோம். போட்டு இதில் வந்து 1 கப்பு நான் மைதா மாவு போடுறதுனால இதில் வந்து 2.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. இந்த கப்பால் நான் 1 கப் அளவுக்கு மைதா மாவு போடுறேன். அதனால் வந்து 2.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அது போதுமான அளவு. நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வடிகட்டி இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. வடிகட்டினதுக்கப்புறம் நமக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு கட்டி கிட்டி எதுவும் இல்லாமல் இருக்கணும். வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கிங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜாலர் கோலை இருந்துச்சுன்னா அந்த ஜாலர் கோலையில் நீங்கள் வந்து ஊற்றிக்கிங்க. இல்லைன்னா பாட்டிலில் ஊற்றிக்கிங்க. இந்த மாதிரி ஜாலர் பாட்டில் எங்கெல்லாம் விற்கிது அந்த மாதிரி வாங்கி ஊற்றிக்கிங்க. இப்போ நெய்யையும் எண்ணெயும் நான் வந்து ஒரு இதில் ஊற்றி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்குங்க. தேய்ச்சி விட்டுட்டு நம்ம ஜாலரை விசிறிக்கலாம். ஜாலர் இந்த மாதிரி நல்லா திக்னஸாக நல்லா விசிறிக்கிங்க. ரொம்ப வந்து இதாக இல்லாமல் இந்த மாதிரி திக்னஸாக கொஞ்சம் அளவுக்கு விசிறிக்கிங்க. இதில் வந்து 3 இது இதே மாதிரி செஞ்சு நான் வச்சுருக்கேன். 3 வச்சு தான் நம்ம மடக்க போகிறோம். அதனால் 3 இது வந்து நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு உள்ளே உள்ள டஃபிங்கை வந்து கொஞ்சமாக வச்சு நல்லா நகர்த்தி விட்டுக்குங்க.
இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்குங்க. நல்லா பரப்பி விட்டால் தான் எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பரப்பி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி முக்கோண ஷேஃபில் வேணால் முக்கோண ஷேஃப்குள்ளே வேணால் மடக்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு கட்டடமாக தான் வேணும்னு சொன்னால் கட்டடமாகவும் மடக்கிக்கலாம். நாங்கள் வந்து முக்கோண ஷேஃபில் தான் மடக்கி இருக்கோம். சமோசா ஷேஃபில் மடக்கியிருக்கோம். 2 முட்டையை உடச்சி நம்ம இதில் ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம இப்போ தோசை தவா வந்து அடுப்பில் சூடாகணுன்னா அதில் ஒன்று ஒன்றா வச்சு நம்ம முட்டையை வந்து அதில் இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் நம்ம எக்கு வந்து அடித்து வச்சுருந்தோம்ல, இந்த மாதிரி மேலே தடவி விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து நல்லா இது பிரிஞ்சு போகாமல் நல்லா மூடிக்கும். நம்ம எதுவுமே சேர்க்காம தான் லைட்டாக மூடி வச்சுருந்தோம். இந்த மாதிரி எக்கை வந்து மேலே தடவி வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக மூடிக்கும். மூடினதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் நெய்யும் வச்சுருக்கிறத வந்து நம்ம இந்த மாதிரி மேலே ஃபுல்லாக போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் வந்து கொஞ்சம் லெவலுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து ஃப்ரை பண்ண தேவையில்லை. ஏற்கனவே நம்ம வந்து ஜாலரை வந்து ஃப்ரை பண்ணி தான் வச்சுருந்தோம். அதனால் வந்து ஓரளவுக்கு பண்ணிக்கோங்க. ரொம்ப பண்ணால் அழுத்தமாக போயிடும். இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஜாலர் முஸ்தபா இதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸாக சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சுருக்கீங்களா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள் செய்ய சொல்லி. சிம்பிளான ரெசிபி தான், சூப்பராக செய்யலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.